ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து அமாவாசை, வெள்ளிக்கிழமை அமாவாசை வர்றது ரொம்ப விசேஷம். அதனால் இன்றைக்கி துளசி அம்மாவுக்கு மஞ்சள் குங்குமம் கோலம்லாம் போட்டேன். அப்புறம் என்னென்னா, நேற்று வந்து சிவராத்திரி, முந்தானத்து பிரதோஷம். பிரதோஷம் வந்தால் மூணாவது நாள் வந்து பௌர்ணமி வரும், இல்லாட்டி அமாவாசை வரும். அதனால் வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து என்னென்னா, பக்கத்தில் கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்தேன். முத்துமாரியம்மன் கோயில் அவ்வளோ அழகாக இருந்தது. முத்துமாரியம்மன் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. வீட்டுக்கு வரவே பிடிக்கல, அவ்வளோ அலங்காரம், அவ்வளோ சூப்பராக இருந்தது. பார்த்துட்டு கருப்பண்ணசாமிக்கும் அமாவாசை சாமி கும்பிட்டாங்க. சப்த கன்னிகள் அம்மாவும் இருந்தாங்க. எங்கள் வீட்டை வாராகி அம்மாவை கும்பிட்டேன். அரளிப்பூ அதெல்லாம் வச்சு நான் கும்பிட்டேன். வாராகி அம்மாவும் நான் கும்பிட்டேன். அப்புறமேல இந்த கோமாதா அமாவாசை அன்னைக்கு கோமாதா கும்பிட்றது ரொம்ப விசேஷம். ஆனால் கோமாதா அம்மாவை வந்து நான் பூவெல்லாம் போட்டு கல்கண்டு வச்சு கோமாதாக்கும் நான் காலையிலேயே நான் சாமி கும்பிட்டுட்டேன். கும்பிட்டுட்டு எங்கள் அப்பாவை நான் கும்பிட்டுட்டு இருந்தேன். எங்கள் அப்பா வந்து எனக்கு கல்யாணம் ஆனவனே ரெண்டு வருஷத்தில் அவர் இறந்துட்டார். அதனால் எங்கள் அப்பா வந்து அதாவது ஆம்பளைங்க தான் கும்பிடணும்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு மனசு இல்லை. எங்கள் அப்பாவை நான் எப்போவுமே வருஷம் வருஷம் கும்பிட்டுட்டு தான் இருக்கிறேன். அதே மாதிரி வந்து முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். ரொம்ப அலங்காரம் ரொம்ப அழகாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப, அதான் வீட்டுக்கு போவே எனக்கு பிடிக்கல, அவ்வளோ அழகாக இருந்தது. அதே மாதிரி என்னென்னா, இப்போ அமாவாசைன்னா நீங்கள் வந்து என்னென்னா, ஒரு இல்லாதவங்களுக்கு வந்து சாதம் அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்வீட்டு, ஒரு மிட்டாய், ஒரு புக்ஸு எது வாங்கி கொடுத்தாங்கன்னா அது வந்து ரொம்ப நல்லது அமாவாசை அன்னைக்கு. அதே மாதிரி நீங்கள் என்னென்னா ஒரு துணி கூட வாங்கி கொடுக்கலாம். அமாவாசை ஒரு புது துணி கூட ஒரு ஏழை உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி ஏழை குழந்தைங்களுக்கு புக்ஸு வாங்கி கொடுக்கலாம். அதாவது புக்ஸு அமாவாசைன்னு கிடையாது, உங்களுக்கு எப்போல்லாம் டைம் எப்போல்லாம் உதவி பண்ணணும்னு தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் உதவி பண்ணலாம். அதெல்லாம் என்ன, ஆனால் அமாவாசைக்கு பண்ணும்போது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குழந்தை நல்லா படிக்கணும், அவங்க குழந்தைங்க நல்லா படிக்கணுறதுக்கு. Okay, thanks.